Dhivya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்க விஜயானந்த். இன்று நாம் பார்க்கவிருப்பது கந்த சஷ்டி விரதத்தினுடைய சிறப்புகள் குறித்தும், நாளைய தினம் மகா கந்த சஷ்டியா தினத்தன்று எப்படி விரதம் இருக்க வேண்டும், யாரெல்லாம் விரதம் இருக்கலாம், ஏற்கனவே விரதம் இருப்பவர்கள் என்ன செய்ய வேண்டும், அதோடு என்றைய தினம் விரதம் முடிக்க வேண்டும், இந்த விரதம் இருப்பதனால் எந்தவித பலன் நமக்கு கிடைக்கும் என்பது குறித்து பார்க்கவிருக்கிறோம். வாருங்கள். கந்த சஷ்டி அப்படின்னாலே முருகப்பெருமானுடைய அற்புதமான ஒரு விரதம். இந்த விரதத்திற்கு நிகரான விரதம் வேறு இல்லை என்று சொல்லும் அளவிற்கு ரொம்ப சிறப்பான விரதம். அதாவது ஐப்பசி மாதத்தில் அமாவாசைக்கு பிறகு பிரதமை முதல் துவங்குகின்ற இந்த விரதமானது மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த விரதத்தை அனுஷ்டிப்பவர்களுக்கு நிச்சயம் பலன் உண்டு. அப்படிப்பட்ட விரதமானது கடந்த 23ஆம் தேதி முதல் துவங்கி நாளைய தினம் 27ஆம் தேதி மகா கந்த சஷ்டி தினத்தன்று சூரசம்ஹாரத்துடன் நிறைவடைகிறது. அதற்கு அடுத்த நாள் திருக்கல்யாண வைபவமானது நடைபெறும். அந்த திருக்கல்யாண வைபவத்துடன் 7ஆம் நாளில் இந்த விரதத்தை முடிக்க வேண்டும். முதல் நாள், அதாவது பிரதமைக்கு அடுத்த நாள் கந்த சஷ்டியினுடைய முதல் நாளில் காப்பு கட்டி விரதம் இருப்பவர்கள் நாளைய தினம் சூரசம்ஹாரத்தை தரிசித்துவிட்டு அதற்கு அடுத்த நாள் திருக்கல்யாணம் மாலை நடைபெறும். அந்த திருக்கல்யாணத்தையும் தரிசித்துவிட்டு தங்களுடைய விரதத்தை முடித்து கொண்டு காப்பு கயட்ட வேண்டும். இந்த 6 நாட்கள் விரதம் இருக்காதவர்கள், 7 நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் நாளைய தினம் ஒரே ஒரு நாள், அதாவது மகா கந்த சஷ்டி அன்று விரதம் இருப்பவர்கள் நாளைய தினம் விரதம் இருந்து நாளை இரவு விரதத்தை முடித்துக் கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு நாள் விரதம் இருப்பவர்களுக்கு நாளைய தினம் மகா கந்த சஷ்டி திருநாள் சூரசம்ஹார வைபவம் நடைபெறும் நன்னாள் நாளைய தினம் 27/10/2025 திங்கட்கிழமை ஒரு நாள் விரதம் இருப்பவர்கள் நாளைய தினம் காலை 6 மணிக்கு, அதாவது சூரிய உதயத்திற்கு முன்பாக உங்களுடைய விரதத்தை துவங்க வேண்டும். மௌன விரதம் இருப்பவர்களும் இதே முறையை பின்பற்றலாம். காலை 6 மணிக்குள் எழுந்து குளித்துவிட்டு உங்களுடைய விரதத்தை துவங்க வேண்டும். நாளைய தினம் திங்கட்கிழமை என்பதால் 7:30 மணி முதல் 9 மணி வரை ராகு காலமும், 10:30 மணி முதல் 12 மணி வரை யமகண்டமும் இருப்பதால் 6 மணிக்கு முன்பாக நீங்கள் காப்பு கட்டி கொள்ள விருப்பம் இருப்பவர்கள் காப்பு கட்டி கொள்ளலாம். ஒரு நாள் விரதம் என்பதற்கு காப்பு அவசியமில்லை. விருப்பப்படுபவர்கள் காப்பு கட்டி கொள்ளலாம். உங்கள் விரதத்தை துவங்கி வீட்டில் உள்ள அனைத்து சுவாமி படங்களுக்கும் புஷ்பங்கள் சார்த்திவிட்டு உங்களுக்கு தெரிந்த கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் போன்ற கந்தனுக்கு பிடித்தமான ஒரு விஷயங்களை எல்லாம் செய்துவிட்டு விளக்கேற்றி வைத்து, முடிந்தவர்கள் ஷட்கோண வடிவில் விளக்கேற்றி வழிபடலாம். முடியாதவர்கள் வீட்டில் பூஜை அறையில் உள்ள விளக்குகளை மட்டுமாவது ஏற்றி வழிபட்டு விட்டு நிவேதனமாக வெற்றிலைப்பாக்கு, பழம் ஆகியவற்றை வைத்து நிவேதனம் செய்துவிட்டு இந்த உங்களுடைய விரதத்தை நீங்கள் துவங்கலாம். இந்த விரதம் நாள் முழுவதும் அனுஷ்டிக்க வேண்டும். மகா கந்த சஷ்டியினுடைய சிறப்பாக சூரசம்ஹாரம் நடைபெறும். அந்த சூரசம்ஹாரத்தை தரிசனம் செய்துவிட்டு, அதாவது திருச்செந்தூரில் மாலை 4:30 மணிக்கு மேல் இந்த சூரசம்ஹார வைபவமானது துவங்கிவிடும். மாலை 6 மணிக்கெல்லாம் இந்த சூரன் தலை கீழே விழுந்துவிடும். சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு அனைவரும் தலைக்கு குளித்துவிட்டு மீண்டும் ஆலயத்தில் பிராயச்சித்த அபிஷேகம் என்று சொல்லக்கூடிய ஒரு பாலபிஷேகம் நடைபெறும் முருகப்பெருமானுக்கு. அந்த அபிஷேகத்தை தரிசித்து விட்டு நிவேதனமாக கொடுக்கப்படும் பிரசாதத்தை உண்டுவிட்டு உங்களுடைய விரதத்தை முடிக்க வேண்டும். அதேபோல் வீட்டிலேயே இருந்து கொண்டு பூஜை செய்பவர்கள் நாளைய தினம் சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு தலைக்கு குளித்துவிட்டு வீட்டில் பூஜை அறையில் ஷட்கோண வடிவில் விளக்கேற்றி வைத்து நிவேதனமாக 6 வித பழங்கள், 6 வித நிவேதனங்கள் செய்து முருகப்பெருமானுக்கு பூஜைகள் செய்துவிட்டு பின்னர் உங்கள் விரதத்தை முடிக்கலாம். எங்களால் 6 விதமான நிவேதனங்கள்லாம் செய்ய முடியாது அப்படி சொல்பவர்கள் ஏதாவது ஒரு நிவேதனம் செய்து, ஏதாவது ஒரு பழத்தையாவது வைத்து நிவேதனம் செய்துவிட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் முடிக்கலாம். இது ஒரு நாள் விரதம் இருப்பவர்களுக்கு மட்டும். ஏற்கனவே 6 நாட்கள் விரதம் இருப்பவர்கள் இந்த 6வது நாள் கந்தசஷ்டி அன்று சூரபத்மன் தலை கீழே விழுந்தவுடன் வீட்டுக்கு சென்று தலைக்கு குளித்துவிட்டு மீண்டும் ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானுக்கு நடைபெறும் பிராயச்சித்த அபிஷேகத்தை தரிசித்துவிட்டு கோவிலில் தரக்கூடிய பிரசாதத்தையும் அபிஷேக பாலையும் நீங்கள் பிரசாதமாக உட்கொள்ளலாம். அப்படியே உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடர வேண்டும். நாளைய தினம், அதாவது 28/10/2025 செவ்வாய்க்கிழமை, அதுவும் முருகனுக்கு பிடித்தமான நாள் செவ்வாய்க்கிழமை. அந்த செவ்வாய்க்கிழமையில் அவருடைய திருக்கல்யாண வைபவமானது நடைபெறுகிறது. மாலையில் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கு நடைபெறும் அந்த திருக்கல்யாண வைபவத்தை தரிசனம் செய்துவிட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும். தவறாமல் திருக்கோவிலில் தருகின்ற அந்த அக்ஷதையை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வர வேண்டும். அந்த மங்கள அக்ஷதை வீட்டிற்கு வந்தவுடன் நம்முடைய வீட்டில் மங்கள காரியங்கள் உடனே நடைபெறும். அதாவது திருமணம் வேண்டி விரதம் இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடும். குழந்தை பேறு வேண்டி விரதம் இருப்பவர்களுக்கு அடுத்த கந்த சஷ்டிக்குள் குழந்தை வரம் கிடைக்கப் பெறும். அதேபோல் வேலை வேண்டி, உத்தியோக ப்ரமோஷன் வேண்டி விரதம் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக வேலையும் ப்ரமோஷனும் கிடைக்கப்பெறும். அதேபோல் கடன் தொல்லையால் அவதிப்படுபவர்களுக்கு கடன் தொல்லை நீங்கி மன நிம்மதி கிடைக்கும். அதேபோல் நீண்ட நாள் நோய்வாய்ப்பட்டு அவதிப்படுபவர்கள் இந்த கந்த சஷ்டி விரதத்திற்கு பிறகு அந்த நோயிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட ஒரு வழி கிடைக்கும். அதோடு எதிரிகளால் தொல்லை பட்டு கொண்டிருப்பவர்கள் இந்த சத்ரு சம்ஹார திரிசதி அர்ச்சனை என்று சொல்லக்கூடிய மாபெரும் அர்ச்சனையானது இந்த கந்த சஷ்டி திருநாளில் சூரசம்ஹார பிராயச்சித்த அபிஷேகத்துக்கு பிறகு முருகப்பெருமானுக்கு நடைபெறும். அந்த அர்ச்சனையை கண்குளிர காதார கேட்டு தரிசித்து விட்டு வந்தால் உங்களுடைய எதிரிகள் உதிரிகளாக நாளைய தினம் அகன்று விடுவார்கள். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த சத்ரு சம்ஹார திரிசதி அர்ச்சனை பல்வேறு ஆலயங்களில் நாளைய தினம் நடைபெறும். அந்த அர்ச்சனையை தரிசித்தால் உங்களுடைய எதிரிகள் எல்லாம் உங்களை விட்டு ஓடோடி விடுவார்கள். அப்படிப்பட்ட அர்ச்சனையையும் தரிசித்து விட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடர்ந்து கொண்டு நாளை மறுநாள் செவ்வாய்க்கிழமை இரவோடு இந்த மகா கந்த சஷ்டி 7 நாள் விரதத்தை முடிந்து எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய அருளை, அவருடைய அனுகிரகத்தை, அவருடைய வரத்தை பரிபூர்ணமாக கிடைக்கப் பெற வேண்டும் என பிரார்த்தனை செய்து கொண்டு நாளைய தினம் மறக்காமல் இந்த ஒரு நாள் விரதத்தையாவது இருந்து அவருடைய அருளை கிடைக்கப்பெற வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி.